ஏ போலீஸ் போலீஸ்.
இங்கிருந்து வர்றீங்க.
ஐயா வணக்கம், நாங்க மேலோகத்துல இருந்து வரோம். எங்க யம தர்மராஜா பாரிஸை சுத்தி பார்க்கணும்னு வந்தாரு, அதனால சுத்தி பார்க்கறதே வந்தோம் ஐயா.
இங்க யார் வந்தாலும் Helmet போட்டு வரணும். நீங்க Helmet போடாம வந்திருக்கீங்க.
ஐயா நாங்க தலைக்கவசம் வச்சிருக்கிறதுனால அது ஒரு முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறோம் ஐயா. அது கிரீடம் வச்சிருக்கீங்களா யமதர்மா?
எந்த தலைக்கவசம் இல்லை.
ஐயா, நானும் கிரீடம் வச்சிருக்கேன் பாருங்க.
இது
மேலே எமலோகத்துல இதை நீங்க வச்சுக்கலாம். ஆனா பூலோகத்துல இருந்து வந்தாக்க கம்பல்சரி Helmet போடணும்.
ஆ
ஓட்டுறவரும் போடணும், பின்னாடி உட்காந்துருக்கிறாலும் போடணும்.
ஐயா Helmet போடுறதுனால என்னங்க ஒரு பெரிய இது வந்துட போகுது யமதர்மா? Helmet
Helmet Helmet போடாம வந்தீங்கன்னா உங்க உசுரே போகும். Helmet போடுறதுனால உங்க உசுரே காப்பாற்றப்படும். அதனால இங்க கடவுளுக்கு, பூலோகத்துக்கு, பூமிக்கு யார் வந்தாலும், அது எம்மனா இருந்தாலும் சரி, கடவுளா இருந்தாலும் சரி, சாதாரண மனுஷனா இருந்தாலும் சரி, கண்டிப்பா Helmet போடணும். இது வந்து உங்க உயிரை காப்பாற்றும். அதனால
இந்த ஒரு முறை மட்டும்
ஒரு முறை இல்லை, கண்டிப்பா இது Helmet போடணும்.
sir please sir please please
அதனால first ஓடுறவரும் ஓட்டுறவரும் Helmet போடணும், பின்னாடி வரவரும் Helmet போடணும். இந்த ஹெல்மெட்டை கழட்டி விடுங்க.
sir sir ஒரு ஒரு முறை சார், ஒரு முறை சார். நான் கலட்டினதில்லை சார்.
இந்த புக்கு வாங்க அதனால கம்பல்சரி Helmet போடணும். Helmet போடுறதும் இல்லாம இந்த ஸ்லிப் இருக்குல்ல, அதை வந்து கம்பல்சரியா போடணும்.
சார் ஒரு முறை சார், ஒரு முறை.
வாங்க வாங்க வாங்க. இது Helmet Helmet இப்படி தான் போட்டுட்டு வரணும், வைக்கணும். அது அது மட்டும் இல்லாமல் அந்த வேற வேற ஜீரோ ஆக்சிடென்ட் டேன்னு ஒன்று வந்து புதுசாக வந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இங்கே. அது சம்மந்தமான ஒரு அவேர்னஸ் தான். கம்பல்சரி எல்லாரும் ஃபாலோ பண்ணணும், வைக்கணும் அப்படின்றதுக்காக.
மைக்.
மைக்.